அம்பாளுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமா கிடைச்சிருக்குமா. அடடா, இந்த ஸ்தல புராணத்தை பத்தி நீ பாடுறச்ச உன் நாவிலிருந்து அந்த அம்பிகையே சங்கீதமாவும் சாகித்யமாவும் வெளிப்படுறா.
இந்த சன்னதி நிழல் பட்டாலே சங்கடமெல்லாம் தீர்ந்துடும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கற்பகாம்பாளோட பெருமையை வாயார பாடுறத எனக்கு கஷ்ட வரமா நினைக்கிறேன்.
தீர்க்காயுசா இருமா.
போயிட்டு வரேங்க.
Good morning doctor.
Good morning.
Doctor அம்மா, எங்க மகன் பிழைக்க மாட்டான்னு எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க. கடைசியா உங்ககிட்ட வந்தோம். அந்த கற்பகாம்பாளே உங்க ரூபத்துல வந்து எங்க மகனை காப்பாத்திட்டா.
டாக்டர், இதுல 50,000 ரூபாய் பணம் இருக்கு. நீங்க நடத்துற கற்பகாம்பாள் அனாதை விடுதிக்கு எங்களால முடிஞ்ச காணிக்க தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி. நான் ஒரு உயிரைத்தான் காப்பாத்தினேன். நீங்க கொடுத்த இந்த நன்கொடையால பல உயிர்களை காப்பாத்திட்டீங்க. உங்க மாதிரி நல்ல மனசு எல்லா பணக்காரங்களுக்கும் இருந்தா அனாதைங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. இது உங்களுக்கு மீனாட்சியம்மா, நாம நடத்துற கற்பகாம்பாள் அனாதை விடுதிக்கு 5 லட்சம் ரூபாய் நிதி சேர்ந்திருக்கு. நாளைக்கு நீங்க கட்டிட வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்தாங்க.
மேடம், எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த நிதியை திரட்டி இருக்கீங்க. சமூகத்துல நிராதரவா விடப்பட்ட இந்த குழந்தைகளுக்காக நீங்க எடுத்துக்கிட்ட அக்கறை இந்த நாட்டுக்கு தெரியணும். நம்ம விடுதி சார்பில் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி அந்த விழாவில இந்த பணத்தை வாங்கிக்கிறதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நோ நோ, மத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக நான் அது செய்யல. நான் ஒரு தனி மரம், 3 முடிச்சு போட்டுக்காம 300 நாள் சுமக்காம தாய்ங்கிற உன்னதமான ஸ்தானம் கிடைச்சிருக்கேன். இது ஒண்ணே எனக்கு போதும்.
Sorry madam, நீங்க விரும்பலைன்னாலும் இந்த விழாவை நான் நடத்தித்தான் தீரணும். உங்களை மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கிற சமுதாய அக்கறை ஒவ்வொருத்தருக்கும் வரணும். அதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை விளம்பரப்படுத்தித்தான் தீரணும். பணத்தை வச்சுக்கோங்க, விழாவில் வாங்கிக்கிறேன். ரவி, சீனு, எழுந்துருங்க, நம்ம போலாம்.
அவங்க இங்கே இருக்கட்டும், நாளைக்கு நானே கொண்டு வந்து விடுறேன்.
ஓகே மேடம், நான் வரேன்.
ம்,
ஐயோ அம்மா,
பொறுடா பொறு. அம்மா, என் தம்பி நெஞ்சு வலியால துடிக்கிறாம்மா, நீங்க தான் எப்படியாச்சும் காப்பாத்தணும்.
உட்கார வைங்க.
அந்த 5 லட்சம் ரூபாய் பணத்தை எங்க வச்சிருக்க சொல்லு.
சொல்ல மாட்டேன், என் உயிரை போனாலும் சொல்ல மாட்டேன். அது குழந்தைங்க பணம்.
ஏய், இந்த சால் ஜாப்லாம் வேண்டாம், மரியாதையா சொல்லு, எங்க வச்சிருக்க பணம்?
விடுங்க விடுங்க.
ஏய், எப்படி உண்மையை வாங்குறதுன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ ஐயோ, குழந்தை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, உங்களை கையெழுத்து கும்பிடுறேன்.
டேய், இம்சப்படுத்தாம அகிம்ச முறையில பணத்தை வாங்கிட்டு போவோம்டா. அவங்க நல்லவங்க, கேட்டா கொடுத்துருவாங்க. எங்க பணம்?
வேண்டாப்பா, தாய் தந்தை இல்லாத இந்த குழந்தைகளை தவிக்க விட்டுறாதீங்க. இந்த பணம் இல்லைன்னா இவங்க எதிர்காலமே இருண்டு போயிடும். நான் பல வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்த பணம்.
ஏய், இந்த குழந்தை உயிரோட இருக்கிற வரைக்கும் உண்மையை சொல்ல மாட்டல, தீர்த்து கட்டிடுறேன்.
ஐயோ வேண்டாம் சொல்லிட்டேன்.
எங்க பணம்?
அந்த அலுமாரில தான் இருக்கு. குழந்தைங்க தெய்வத்துக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்துக்கு துரோகம் பண்றீங்களே, இந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
செத்த பிறகு நரகம் கிடைக்குங்கிற அவ்வளவுதானே? உயிரோடு இருக்கும்போது உல்லாசமா இருக்கிறேன், ஒத்து.
ஐயா, அந்த பணத்தை கொடுத்துருங்கய்யா, நாங்கெல்லாம் அனாதையா.
ஏய், நேரா போனா மெயின் ரோடா இருக்கு, எங்கேயாவது மாட்டிக்க போறோம். குறுக்கு ஆலமரத்து வழியா போயிடுவோம்.
ஆமா ஆமா, போ போ.
Doctor Rajeswari வீட்டுல கொள்ள நடந்துருச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே ஓ மேலதான் சந்தேகப்பட்ட, அது சரியாத்தான் போச்சு. நடரா ஸ்டேஷனுக்கு.
ஏன் அந்த சோகமா போஸ் குத்து உக்காந்துக்கிற? சரியா திருட தெரியல மாட்டிக்கணும்னா அத விடு. அந்த அடுத்த தபா லம்பா கைவை சும்மா ஒரு 10 லட்சம்னு.
அட போப்பா, விலைவாசி ஏறுற வேகத்துல 5 வருஷம் கழிச்சு வெளியே வந்தாருன்னா 10 லட்சம் ரூபாய்க்கு உப்பு புளி மிளகா கூட வாங்க முடியாது.
ஜட்ஜி என்ன 5 வருஷம் தண்டனை கொடுத்தா அந்த உள்ளவே இருந்துடுவாரா? 10 தூங்குறதுக்கு முன்னால அந்த ஒரு தபா நல்லா பாத்துக்க. காலையில இருக்கிறாரா இல்லையா?
ஜெய், வழிய விடு. நீ புது ஜெயிலரு, நான் பழைய கேடி. உடம்பும் உத்தியோகமும் ஒழுங்கா இருக்கணும்னா வழிய விடு.
ஏய் நிறுத்துறா. ஆத்தா கொடுத்த உயிருக்கும் அரசாங்கம் கொடுத்த உத்தியோகத்துக்கும் நீ கெடு வைக்கிறியா?
தடியா, நான் இங்க இருக்கிற வரைக்கும் யாரும் ஜெயிலும் தப்ப முடியாது, தெரியுதா? என்ன வேடிக்கை பாக்குறீங்க? எழுதிருப்பாங்க அவனை.
பூரணி மனோன்மணி தயாபரி பராபரி புராதனி தராதரமெல்லாம் பொற்புடன் அளித்த சிவசக்தி இமவான் உதவு புத்ரி மகமாயி என்றே சீரணி தமிழ் கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனுக்கு ஏறவில்லையோ? தேகி என்றாலும் உனக்கு ஈய வகை இல்லையோ? தெய்ன ரட்சகி அலையோ? ஆர் உலகினில் பெற்ற தாயன்றி மக்கள் தம்மை ஆதரிப்பவர் சொலாய் அன்னையே, அன்னையே ஆதரிப்பவர் சொலாய் அன்னையே. இல் பராமுகம் பண்ணாமல் அடியேனை ரட்சி கண்டாய். மேருவை வளைத்தவன் இடத்தில் வளரு அமுதமே விரிபொழில் திருமயிலை வாழ், மயிலை வாழ் திருமயிலை வாழ். விரைமலர்குழல் வல்லி மறைமலர்பதவல்லி விமலி கற்பகவல்லியே, கற்பகவல்லியே, கற்பகவல்லியே.